வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறையில் கோலாகலம். விஜிகே மணி அவர்களின் 50வது பொன்விழா. தேதி நவம்பர் 26. இடம் ஸ்ரீ பாலாஜி திருமண மஹால், தரங்கை சாலை. மயிலாடுதுறையில் மாவீரன் வன்னியர் சங்கத்தின் நிறுவனரும் தலைவருமான விஜிகே மணி அவர்களின் 50வது பிறந்தநாள் பொன்விழா இன்று ஊரே வியக்கும் வண்ணம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பிரம்மாண்ட ஊர்வலம். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்ற மாபெரும் ஊர்வலத்தில் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை நகரமே விழா கோலம் கொண்டிருந்தது. அரசியல் தலைவர்கள் சங்கமம். கட்சி பாகுபாடின்றி பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் சமுதாய தலைவர்கள் நேரில் வருகை தந்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.